ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேட்டருக்குன்னு போனால் முதல்ல நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றது பாப்கார்ன் தாங்க. அது பாப்கார்ன் வாங்குறதுக்கு காரணமே அந்த மசாலா தான். இந்த மசாலா எங்கே தான் கிடைக்குதுன்னு ரொம்ப நாளாக தேடி இதோட நாலாவது வாட்டி வாங்குகிற இந்த மசாலாவை. அவ்வளோ சூப்பரான சீஸ் மசாலா வந்து இவங்க வந்து பேக்கெட் பண்ணி விற்கிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போத்தீஸ் தாங்க. பாண்டிச்சேரியில் இருக்க போத்தீஸோட அண்டர் கிரவுண்டு வழியாக வந்தீங்கன்னா மெயின் இல்லைங்க, அண்டர் கிரவுண்ட். அண்டர் கிரவுண்டில் நம்ம வண்டியை பார்க் பண்ணிவிட்டு திரும்பி பார்த்தா இங்கே விற்கிறாங்க பாப்கார்னு. பாப்கார்ன் வாங்கலாம் பார்த்தா இதை பாருங்கள், பேக்கெட்டில் நாங்கள் மசாலா விற்கிறேன்னாங்க. அதை வந்து ஒரு மூணு வாட்டி வாங்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து செரி பாப்கார்ன், ஸ்வீட் பாப்கார்ன்ட்டு நிறைய விற்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. எல்லாமே வாங்கி சாப்பிட்டாச்சு. இப்போதைக்கு ரெண்டு ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஃப்ளேவர் மட்டும் வாங்கியாச்சு. வீட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருக்கும். ராகுல் ரஷிதாவோட இந்த சண்டே அந்த பாப்கார்ன் மசாலாவை போட்டு கலந்து சாப்பிட்றதாங்க எங்களோட சண்டே ஸ்பெஷல்.
இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.